அட வந்தாச்சுங்க, வந்து இறங்கியாச்சுங்க. New generation all new Hyundai Venue car தாங்க இப்போ நம்மளுக்கு வந்து இறங்கிருச்சு. இன்றைக்கி லான்ச்சும் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம இதை பற்றி வீடியோ போட போகிறோம், போட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லான்ச் ஆன venue வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் செம்ம போடு போட்டுட்டு தாங்க இருக்குது சேலில். இன்றைக்கி கூட ஒரு டெலிவரி நம்ம ஷோரூமில் கொடுத்தாங்க. டெலிவரிக்கு எடுத்த கையோடு வந்து பார்த்தா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் venue வந்து இறங்கிருச்சு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற கிரிட்டாவை தூக்கி சாப்பிட்ற மாட்டுக்கு அவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வேரியண்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஹை ப்ரீமியம் ஃபீச்சர்ஸு. நம்ம கிட்டத்தட்ட இதெல்லாம் நினச்சி கூட பார்த்துட முடியாத அளவுக்கு ஃபீச்சர்ஸ் கொடுத்துரு கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று இன்னொரு எல்லா ஷோரூமுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம venue கார் வந்து இறங்கிடுச்சுங்க. எல்லா ஷோரூம்லேயும் இறங்கிடுச்சு. இன்றைக்கி அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லா ஷோரூம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா the all new venue வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராண்டாக லான்ச்சிங்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்மளும் நம்ம லான்ச்சிங்கை தொடங்கிட்டோம். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லான்ச் பண்ண venue வந்து பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் சக்கப்போடு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்திருக்கு வந்திருக்க venue வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைனும் சரி, குவாலிட்டி பில்ட்லேயும் சரி, நெக்ஸ்ட் லெவல்லே கொண்டு போய் விட்ருக்காங்க. அதனால தான் நெக்ஸ்ட் லெவல் ஜென்ரேஷனாக நம்ம சொல்லலாம். அவ்வளோ ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ டிசைனு ப்ளஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தேழு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின்லேயும் வந்து பார்த்திங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு வேரியண்ட்டு இன்ஜின்லேயே கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம எல்லாம் பார்த்துடலாம். தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய டிசைனுமே செம்ம போல்டாக இருந்துச்சு. அது கொஞ்சம் பெரிய வெஹிக்கிள் மாதிரி ஃபீல் பண்ணிச்சு. இது குட்டி வெஹிக்கிள் மாதிரி ஃபீல் பண்ணிச்சு. பட் ஆனால் இது குட்டி வெஹிக்கிள்லாம் கிடையாதுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா லென்த்து வித்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த சேஞ்சஸும் கிடையாது அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா முப்பது எம்எம்மும் அகலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு எம்எம் மட்டும் கொஞ்சம் டிஃபர் இருக்குது. ஸோ இது வந்து பெரிய வெஹிக்கிள் தாங்க. இன்ஜினை பற்றி பார்ப்போம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ஜின் வருது. தௌசண்ட் பாயிண்ட் டூ, அதே மாதிரி தௌசண்ட், அதே மாதிரி தௌசண்ட் பாயிண்ட் ஃபைவ். அதாவது டீசல் இன்ஜின் வந்து தௌசண்ட் பாயிண்ட் ஃபைவ். இதுதாங்க செக்க போடு போட போது. இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். தென் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் சிசியில் வந்து பார்த்திங்கன்னா டிசிடி இன்ஜின், அதாவது ஆட்டோமேட்டிக்கில் வந்து டியூல் கிளச் டெக்னாலஜி. ஸோ இது ஒரு புது டெக்னாலஜி. ஸோ இந்த ஒரு இன்ஜினும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹூண்டாய் வென்யூவில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்த நான் நம்புகிறேன். டிசி.
டிரான்ஸ்மிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு my five gear வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூவில் வருது. அதே மாதிரி சிக்ஸ் கியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்டும் வருது. செவன் கியர் ஆட்டோமேட்டிக் டிசிடி வந்து பார்த்திங்கன்னா அது தௌசண்ட் சிசியில் வருது. அதே மாதிரி டீசல் இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா six gear automatic with manual வருது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கியர் மெத்தட், அதாவது டிரான்ஸ்மிஷன் அஞ்சு டிரான்ஸ்மிஷன் மெத்தடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம venue இறங்கியிருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிரான்ஸ்மிஷன் நிறையா கொடுத்துருக்கு. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெஹிக்கிளை சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிசிடி அந்த டிரான்ஸ்மிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தௌசண்டில் வருது. ஸோ இது டாப் வேரியண்ட்டில் இந்த இன்ஜின் வரதுக்கான வாய்ப்பு அதிகம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வேரியண்ட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். ஹெச்எக்ஸ் டூவில் வந்து பார்த்திங்கன்னா one point two manual transmission, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா one point five diesel manual transmission கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹெச்எக்ஸ் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து one point two petrol only, automatic எதுவும் வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெச்எக்ஸ் ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா one point two manual transmission கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா one point zero manual transmission அந்த வந்து பார்த்திங்கன்னா டிசிடி. ஸோ இந்த ஹெச்எக்ஸ் ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்துக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹெச்எக்ஸ் சிக்ஸு இதில் வந்து பார்த்திங்கன்னா one point two manual transmission, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டிசிடி. ஸோ இதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா one point two manual transmission கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு வேரியண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எக்ஸ் சிக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஹெச்எக்ஸ் செவனில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து one point five diesel manual transmission மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எக்ஸ் எயிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் சிசியில் வந்து பார்த்திங்கன்னா மேனுவலும் டிசிடி ஆட்டோமேட்டிக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெச்எக்ஸ் டென்னு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் டிசிடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா one point five A T. So இதில் ரெண்டு வேரியண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஜின் ஆப்ஷன் எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வேரியண்ட் வருது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு டிரான்ஸ்மிஷனுக்கும் ஒவ்வொரு வேரியண்ட்டு இதில் வருது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஹைலைட்டு. ஒரு குறிப் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஹெச்எக்ஸ் டூவில் வந்து ஒன் பாயிண்ட் டூவில் ஒரு ஒரு ஃபீச்சர்ஸ் வரும், ஒன் பாயிண்ட் ஜீரோவில் ஒரு ஃபீச்சர்ஸ் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து டீசலில் ஒரு வரும். அதே மாதிரி தான் ஹெச்எக்ஸ் எயிட்டில் அதே மாதிரி தான் ரெண்டு வேரியண்ட் இருக்குன்னா ரெண்டு வேரியண்ட்டுக்கு தனித்தனி ஃபீச்சர்ஸ் வரும். ஸோ வந்து சாய்ஸஸ் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு கார் வாங்குறேன்னு நினைக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ப்ரோச்சர்ஸை வந்து அதிகமாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கணும். ஸோ அவ்வளோ ஃபீச்சர்ஸு கொட்டி கிடக்குங்க, அவ்வளோ வேரியண்ட்டு கொட்டி கிடக்குங்க. நம்ம வென்யூவில் எங்கேயுமே குறையில. அந்த அளவுக்கு அள்ள அள்ள நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஃபீச்சர்ஸு நமக்கு தேடி தேடி நமக்கு எது எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் டிக் அடித்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு சாய்ஸஸ் இருக்குது. இந்த ஃபீச்சர்ஸ்.
ஸோ பேசிக் வேரியண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஃபீச்சர்ஸ் கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட venue வாங்குகிறோம், நமக்கு வென்யூன்னு இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க இந்த பேசிக்கு ஹெச்எக்ஸ் டூவே வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ மேனுவல் டிரான்ஸ்மிஷனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா one point five manual transmission இது வந்து நமக்கு அவைலபிளாக கிடைக்கிது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மேனுவல் ஏசி, நாலு door power window, six air bag, A B S with E B D, electronic stability management, vehicle stability management, hill hold assist வந்துடுது. Front disc brake, fifteen inch வந்து பார்த்திங்க அப்படின்னா வீல் கவரோடு வந்துடுது. தென் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஜீரோ டிசிடியில் வந்து பார்த்திங்கன்னா sixteen inch D steel wheel வந்துடுது. அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா எல்இடி டிஆர்எல் பொசிஷன் லேம்ப் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா black paint radiator grill, body colour வந்து மிரர் வந்துடும். ச அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் ஓஆர்விஎம்ஸ் வந்துடும். Body colour door handle, shark fin antenna, rear spoiler, dual indicator display, height adjustable front seat, அதே மாதிரி ஹைட் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டும் வந்துடுது. எப்போவுமே பேக் சீட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் வரும் ஹெட்ரெஸ்ட்டு. இதில் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெ ஹைட் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்துடுது. தென் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் கட் ஸ்டேரிங் வீல் வந்துடுது. டென் பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா audio system, wireless Android Auto, அதுக்கப்புறம் ரியர் ஏசி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அந்த இதுவுமே உங்களுக்கு வந்துடுது. ஸோ ஒரு பேசிக் வேரியண்ட்லேயே இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எக்ஸ் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹெச்எக்ஸ் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிபிஎம்எஸ் ஹைலைன் வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியர் டீஃபாகர் வித் டைமர் வந்துடுது. ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. டர்ன் இண்டிகேட்டர் ஆன் ஓஆர்விஎம்ஸ் அது வந்துடுது. Dark chrome radiator grill grill வந்து பார்த்திங்க அப்படின்னா சேஞ்சஸ் ஆகி வருது. ஃபிஃப்டீன் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா வீல் வீல் கவர் வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஃபோல்டபுள் ஓஆர்விஎம் வந்துடுது. டியூல் இன்டீரியர், அதுக்கு அதாவது பார்த்திங்கன்னா டார்க்கு வித் வந்து டவ் கிரே வந்துடுதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா H X four one point two petrol மட்டும் வரக்கூடிய இந்த வேரியண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோடு சேர்த்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் ஃபீச்சர்ஸ் வந்துடுது. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு வேரியண்ட்லேயும் கிட்டத்தட்ட இவ்வளோ ஃபீச்சர்ஸ் வருது அப்படின்னா மொத்தம் கிட்டத்தட்ட அறுபத்தேழு ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. நம்ம எல்லாத்தையுமே இப்போயே பார்த்துடலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதுதான் முக்கியம். பார்த்தீங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எக்ஸ் ஃபைவ் இதில் வந்து பார்த்திங்கன்னா one point two manual transmission. So இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் ஓஆர்விஎம்ஸ் வந்துடுது, சீட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்மார்ட் எலக்ட்ரானிக் சன்ரூஃப் இதில் வந்துடுதுங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடுது. ஸ்மார்ட் கீ வித் வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடுதுங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எக்ஸ் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா one point zero manual transmission plus வந்து பார்த்தீங்கன்னா டிசிடியில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வீல் வருது. பெடல் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் வருது. ஆம்ரெஸ்ட் வந்துடுது. ரிமோட் கீ இன்ஜின் ஸ்டார்ட் அப்படின்னா ரிமோட்லேயே இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண முடியுமா என்னன்னு தெரில. வண்டியை நம்ம டாப் மாடல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை ஒரு வீடியோ எடுத்து போடணும். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எக்ஸ் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா டீசல் மேனுவல் டிரான்ஸ்மிஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருது, க்ரூஸ் கண்ட்ரோல் வரல. ஸோ அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஆட் ஆகி வருது, ஒரு சில விஷயங்கள் ஆட் ஆகி வரல. ஏன்னு கேட்டோம்னா ஹெச்எக்ஸ் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ டிசிடி இதில் வந்து சன்ரூஃப் கிடையாதுங்க. ஆனால் ஒன் பாயிண்ட் டூலேயும் ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா H X six one point manual transmission இதில் என்னென்ன வருது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் குரோம் ஹேண்டில் வந்துடுது. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூஃப் ரயில் வந்துடுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குவாட் பீம் எல்இடி ஹெட்லாம்ப் வந்துடுது. லெதர் பேக் கீர் நேப் வந்துடுது. ரியர் விண்டோ சன்செட், அதாவது நமக்கு வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த ரியர் சன்செட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரியர் வைப்பர் அண்ட் வாஷர் வந்துடுது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா one point two manual transmission, அதாவது ஹெச்எக்ஸ் சிக்ஸில். அதுக்கப்புறம் ஹெச்எக்ஸ் சிக்ஸில் ஒன் பாயிண்ட் ஜீரோ டிசிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா pedal lamp with welcome function, sixteen inch style steeled wheel, அதாவது அலாய் வீல் இதில் வரலங்க, எந்த வேரியண்ட்டில் வரல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா sixty forty rear seat foldable கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ரியர் ஆம்ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளவ் கூலிங் பாக்ஸ், இது வந்து டர்போ கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை தௌசண்டில் டர்போ இன்ஜின் வருதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா H X one point two manual transmission, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஃபிஃப்டீன் வீலு வருது. ப்ளூ லைன் ஓடிஏ மேப்பு இது வந்து உங்களுக்கு வாய்ஸ் எனேபிள் சன்ரூஃபு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசிடியில் வந்து சன்ரூஃப் வரலங்க. ஹெச்எக்ஸ் சிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூலேயும் மேனுவல் டிரான்ஸ்மிஷன்லேயும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா one point two manual transmission, இதில் ரெண்டுத்துலேயே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன்ரூஃப் வருது. கிட்டத்தட்ட இந்த சன்ரூஃப் பார்த்து வாங்குங்க, ஏன்னா இதில் ஏகப்பட்ட குழப்பம் இதில் இருக்குது. எந்த வேரியண்ட்டில் சன்ரூஃப் வருது, எதில் வரல அப்படிங்கிறத முதல்ல சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சன்ரூஃப் வச்சு கார் வாங்கணும்னு நிறைய பேருக்கு கனவு இருக்கும். ஸோ இதை பார்த்துக்கிங்க. ஃபைனலாக நம்ம வந்துட்டோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எக்ஸ் செவன், சாரி இதுக்கப்புறமும் இருக்குது, டென் வரல இருக்குது, டென் வரல இருக்குது, டென்னுக்கு அப்புறமும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எக்ஸ் செவனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே தான் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன்னு இப்போ டிசிடி வருது ஒன் பாயிண்ட் ஜீரோவில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சு அலைவில் ஹரிசான் எல்இடி லேம்ப் வந்துடுது. ப்ளஸ் வந்து ரியர் ஹரிசான் எல்இடி, அதாவது பார்த்திங்கன்னா இந்த எல்இடி லைட் வந்து இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைலைட்டாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்இடி டர்ன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரியர் சீட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் வந்து ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரியர் சீட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெல்லிங் சீட்டுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஸ்டெப்புக்கு வந்து சாஞ்சிக்கலாம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா சாஞ்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எக்ஸ் எயிட்டுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசிடி வருது. அதாவது ஆயிரத்தில் ஆயிரம் சிசியில் ஆட்டோமேட்டிக்கும் மேனுவலும் வருது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா premium leather pack door handle, front row ventilated seat வந்துடுது. Electronic parking brake with auto hold இதில் வந்துடுது. ட்ரைவ் மோடு செலெக்ஷன் டிசிடி வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ட்ரைவ் மோடு நம்ம ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெடல் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் வந்துடுது. ரியர் டிஸ்க் பிரேக், அதாவது பார்த்திங்கன்னா இந்த வேரியண்ட்டில் நாலு வீலுக்குமே டிஸ்க் பிரேக் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் விண்டோ அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலி வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா இந்த சீட்டு அட்ஜஸ்டபிள், டிரைவர் சீட்டு வரும்னு நினைக்கிறேன். நம்ம வண்டியை பார்க்கல. வண்டியை பார்த்ததுக்கப்புறம் இந்த ஹைலைட்டட் ஃபீச்சர்ஸ் மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எக்ஸ் டென் வந்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஜீரோ டிசிடியும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ஜின் டீசலில் வந்து ஆட்டோமேட்டிக்கு மட்டும் வருது. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் வந்து நீங்கள் நல்லா பார்த்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் டூ அடாஸ் சிஸ்டம் வருதுங்க. லெவல் ஒன் அடாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு வீடியோ நம்ம தனியாக போடலாம். அடாஸ் லெவல் வந்து பார்த்திங்கன்னா டூ வருது. ஸோ இது முன்னாடி போகிற காரை சென்ஸ் பண்ணி பிரேக் அடிக்கிற அளவுக்கு இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா சன்ரூஃப்லாம் இதில் வந்துரும்னு நினைக்கிறேன். டியூல் கவர்டு, அதாவது டியூல் கவர்டு அப்போ வருது. இந்த டியூல் கர்வ்டு பேனரமிக் டிஸ்பிளே அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த டிஸ்பிளே வந்து லென்த்தாகவே வளைஞ்சி இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மியூசிக் சிஸ்டமும் சேர்ந்து வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து டாப் மாடலில் வருது. தென் வந்து பார்த்திங்கன்னா twelve point three navigation system. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போஸ் ப்ரீமியம் அந்த மோடில் இருக்கிற மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. Electronic parking brake with auto hold, drive mode selection வந்தது. அதே மாதிரி தான் ரியர் டிஸ்க், இதுலேயும் நாலு டோ நாலு டோருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பவர் டிஸ்க் பிரேக் வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐடியல் ஸ்டாப், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோ ஐஎஸ்ஜி, இது வந்து என்ன டெக்னாலஜின்னு தெரில. ஒருவேளை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப்னு இருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது என்னன்னு இந்த டாப் வேரியண்ட் வரப்போ நம்ம டெமோ பார்த்து அதுக்குரிய வீடியோவும் போடலாம். தென் வீடியோ எண்டுக்கு வந்துடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மொத்தமாகவே ஒரு அறுபத்தேழு ஃபீச்சர்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைன்லேயுமே எந்த ஒரு குறையும் கிடையாது. ரொம்ப போல்டான டிசைனு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் ஜென்ரேஷனுங்கிறப்ப சேஃப்டி ஃபீச்சர்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த போல்டு டிசைனுமே இருக்குது. அதே மாதிரி வண்டியும் வந்து பார்த்திங்கன்னா வெஹிக்கிளும் செம்ம போல்டாக இருக்கும். தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன்னு, அந்த ஸ்கிப் லைட்டு, த்ரீ சிக்ஸ்டி கேமராஸுமே வந்துடுது. ஸோ இதெல்லாமே டாப் வேரியண்ட்டை நம்ம ஒரு வாட்டி வீடியோ எடுத்து போடலாம். மேலும் எதுவும் டவுட்டு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பெரிய வீடியோவாக ஸ்டடி பண்ணி நோட் பேட்லாம் நோட் பண்ணி தான் உங்களுக்கு இவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்கேன். டாப் வேரியண்ட்டு நமக்கு டெமோ கிடைக்கிறப்ப ஸோ அதோட ஃபீச்சர்ஸை வந்து நான் ஃபுல்லாகவே காமிச்சிடுறேன். முடிஞ்சிச்சுன்னா ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கும் நான் வந்து ஒரு வீடியோவே போட்டுறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ளஸ்ஸு வந்து நான் ஒன்று சொல்லியிருந்தேன். ஹைலைட்டட் ப்ளஸ்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் தாங்க. டீசல் மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ ப்ளஸ் வந்து கொடுத்தது கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டால் நம்ம வச்சுருக்கோம் வண்டி Hyundai Venue S X top variant வச்சுருக்கோம். ஸோ அது டீசல் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் சொல்கிறேன், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மைலேஜ் தருதுங்க வித் ஏசியோட. ஸோ டீசல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமருக்கு செக்க போடு போட போது செக்க எக்கனாமிக்காக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட ஹைட்டு வெயிட்டு ப்ளஸ் வந்து இந்த வீல் சைஸுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு தான். அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த அர்பான் ரோட்டுக்கும் ப்ளஸ் ஹில் ஸ்டேஷன் போகிறதுக்கும் இந்த வெஹிக்கிள் செம்ம சூப்பராக இருக்குங்க. செம்ம அல்ட்ரா லெஜண்ட் தான் இந்த வெஹிக்கிள் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி எந்த இடத்துலையும் சலிப்பு தட்டாதீங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கூட உட்காந்து ஓட்டலாம். நான் சொல்கிறது ஓல்டு வெர்ஷனு. இப்போ இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா அவ்வளோ சொஃபிஸ்டிகேட்டடாக நிறையா விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டால் central armrest, cup holder, rear A C வந்துட்டு சார்ஜரு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் அவ்வளோ ஒயர்லெஸ் சார்ஜரு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Android Auto plus Apple CarPlay display, Bose system. So இந்த மியூசிக் சிஸ்டம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ப்ரீமியம்ங்க. ப்ரீமியம் மேலே ப்ரீமியம்னே சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. டாப் மாடல் கிடைக்கிறப்ப வீடியோ எடுத்து நம்ம போடுவோம். தென் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் நான் அடித்து சொல்லுவேன். அதே மாதிரி பெட்ரோலும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மைலேஜ் தரும். தௌசண்ட் சிசி டர்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட விஷயம் தெரியல. பட் ஆனால் அதுவுமே டிசிடி டியூல் கிளச் டெக்னாலஜி விஷயம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரீசெண்டாக அப்டேட் பண்ண மோட்டார் டெக்னாலஜின்னு சொல்லலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த வெஹிக்கிளை பயன்படுத்துகிறவங்கள்ட்ட நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு வாங்கி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதையுமே அப்டேட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி கண்டிப்பாக வீடியோ போடுவோம். அதே மாதிரி இந்த கிட்டத்தட்ட நிறையா ஃபீச்சர்ஸ், நிறையா வேரியன்ட்ஸ் இருக்குது. அதை கொஞ்சம் கஸ்டமர்ஸ் நமக்கு எது தேவையோ அதை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி ஒரு நாள் ப்ரோச்சரை வாங்கிட்டு போயிட்டு ஸ்டடி பண்ணிவிட்டு நம்ம வண்டியை புக் பண்ணுங்க. ஏன்னா எ எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் வந்து கொட்டி கிடக்குது. ஸோ உங்களுக்கு ஹூண்டாய் லவ்வர்ஸுக்கு ஏற்ற தீனி தான் நம்ம venue கிரிட்டாவே தூக்கி சாப்பிட மாட்டேக்கு. ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வரலும் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் சந்தேகமாக இருந்தாலும் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் உடனே வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த ஸ்டடி பண்ணி தான் நான் வந்து கிட்டத்தட்ட வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எந்த தவறு இருந்தாலும் எதுவும் தவறாக சொல்லியிருந்தாலும் அதையும் எனக்கு கமெண்டில் இன்டிமேட் பண்ணுங்கள், அதையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கி திருத்திக்கிறேன். Okay guys, thank you for வாட்சிங். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெல் பட்டன் அழுத்திடுங்க.